ஏய் வா வா. ஏய் இவன் பாப்புனு அஜய், ஏய் என்னடா எதுவும் கொர்க்காவா கண்டக்டரா என்னன்னது இல்லடா வயசா? என்னடா பண்ற? முடி வேற சடையை போட்டுக்கிட்டு.
வரும்போது ஒரு செக்யூரிட்டி 100 ரூபா கடன் கேட்டாரு.
செக்யூரிட்டியா? சரி சரி.
தண்ணி அடிக்க. அப்போ உன் ட்ரெஸ்ஸை குடுறான்ட்டேன், அதே வாங்கி போட்டேன்.
அது வேற ரொம்ப லூசா வேறடா இருக்கு.
அத்தை மக ஒன்ன நினைச்சு அழகு கவிதை ஒண்ணு படிச்சேன், அத்தனையும் மறந்து விட்டேன். அடியே உன்னை பார்க்கணும், அடி ரஞ்சிதமே உன்னை கொஞ்சனமே, நாம் என்ன சரி சொல்ல ஒரு வார்த்தை ஒண்ணு வரவில்லை. ஆமை மகை ஒன்ன நினைச்சு மல்லிகை முத்து வாங்கி அத்தனையும் மறந்து விட்டேன். அடியே உன்னை பார்க்க
அடி ரஞ்சிதமே உன்னை கொஞ்சனுமே அடி மெல்ல நீ சொல்லு. ஏய் அவனு தலை சென்னை போடுற மாதிரி மாதிரி அப்படியே தர்றான் பாடுறா.
கிழிச்சு விட்டாடா லூசு முண்டை. ஆஹா,
எக்க வந்துருச்சு அவனுக்கு. ஏய் என்னடா பண்ண போற? ஏய் ஏய் மாட்டா சடமாச்சும் கட்டுறா. இல்லை அவனை.
அவன் கொஞ்சம் குண்டா இருந்திருக்கேன், உடம்பு செத்தா. என்னடா பழைய செம்மணி கிடைச்ச மாதிரி நிக்கிறேன்.
என்ன முட்டா பயலே, என்ன முடிச்ச பயலே, என்ன மொல்ல மாதிரி பயலே, என்ன எச்சக்கார பயலே, என்ன பிச்சைக்கார பயலே, என்ன உருப்பட்ட பயலே. உனக்குலாம் அறிவு இல்ல, வெக்கம் இல்ல, மானம் இல்ல, சூடு இல்ல, ஒண்ணும் தெரியாத பப்பா மாதிரி நின்றுட்டு பாத்துக்கிட்டு இருக்கேன். ஏன்டா பப்புனுக்கு வந்த பப்புனு பயலே, உனக்கெல்லாம் அறிவு இல்ல. பொம்பளை பிள்ளை வந்து நிக்கிறேன் அத்தை மகன். உனக்கெல்லாம் அத்தை மகளா, இந்த மாமா மகளா, இல்ல சித்தப்பா மகளா, பெரியப்பா மகளா? யாரை வச்சு என்னடா வட்டு போனா இழுச்சா பயலே.
ஏக்கா கோவப்படுற?
என்னடா பேசுறதுக்கு அக்கான்ட்ட?
சார் போய்ப்பா தம்பி.
ஏது அந்த பையன்?
You respect, take respect.
My respect, you respect.
பெரிய உன்னிகிருஷ்ணன் அக்கா மக.
பெரிய நீ அப்படி சேசுதா சன்னிமையே.
ஏ என்ன
ஏய் என்னடா என்னடா டேய்,
ஏலே
நீ கொஞ்சம் எதிர்த்து பேசுற. பேச அறிவு இருக்கா? ஏண்டா நீ எல்லாம் ஒரு ஆம்பளை, நீ எல்லாம் என்கிட்ட வந்து வம்பு இழுக்கிற. ஏண்டா என்ன ஏக்கா அப்புறம் ஓ அக்கா.
ஏக்கா அடிக்கிற?
ஏண்டா இனிமே ஒழுங்கா பேசியாடா? இனிமே ஒழுங்கா பேசுறியா?
பேண்ட் அவரு சகாலத்து மாலை. நான் செவனே தான் நினைக்கிறேன், எதுக்கு அடிக்கிற?
செவனா நிக்கிறியா?
ஆம்பளைக்கு மரியாதை கொடுத்து பேசு.
போய பொம்பளைக்கு நீ மேல கொடுத்து பேசியா? டேய்
சரிக்கா. சுத்த ரெவடி சக்காலத்தி மாலா இருப்பா அவளை. ஆத்திரம் இல்லாத ஆம்பளைங்க ஒரு நாளைக்கு மூத்திரம் பெய்யாத பொம்பளை நல்லா இருந்த சரித்திரம் கிடையாது. உனக்கு தெரியுமா? உனக்கு டீ வாங்கி கொடுத்தேன் ஒரு அறிவை லோசா.
ஏண்டா நீ உள்ள டீ வாங்கி கொடுத்தா வெளில உன்னை அடிக்க கூடாதுன்னு சொல்லிருக்காங்களா?
ஏய்
நீ யாரு வெறும் டீ தான் வாங்கி கொடுத்தா என்னை அடிக்காதக்கான்னு. எங்க பெட்டிக்காரர் எனக்கு ஆர்மிஸ் வாங்கி கொடுத்துருக்காரு.
அவன் பெரிய மாமா தான், அவர் தான் பெரிய மாமா.
குடிச்சிட்டு தெம்பா தூக்கி போட்டு மிதிமான்னு சொல்லி. புரியுதா? டீ பெருசா ஆர்லிஸ் பெருசா? உனக்கு பெருசா அவருக்கு பெருசா?
உனக்கு என்ன பூஸ்ட் தரேன்டா, வச்சுக்கடா.
அவர் நில புரோக்கரா அளக்கிறதுக்கு உலக குறிச்சு அளக்கிறதுக்கு என்ன சொல்ல வர்ற?
பேசுற ஏண்டா ஏத்து பேசுற இருக்கேன்டா?
இல்லக்கா, இல்ல டீச்சர்.
ஏய் என்ன டீ
ஓ ரெண்டா ரெண்டு 16 ரெண்டா என்னமா தெரியல?
என்னமோ தெரியலையா? தெரியல எதுக்கு இங்க வர்ற?
அதை கெட்டா முண்டா சீக்கிரம் எதாவது
என்ன மசத்துக்கு?
அதை இழுத்து விடுற அப்பதான்.
போச்சு, அசிங்கமா இருக்கு.
உன் பேண்டையே உன் சொல்லு வச்சு கேட்க வைக்க முடியலையே. நீ எல்லாம் இந்த டான்ஸ் நீ சொல்லி வச்சு வைக்க முடியுமா?
நீ இப்ப என்னை வஞ்சே இல்லை.
ஆமா,
நான் வையும் போது சோத்துல உப்பு படுத்தீங்க, நல்லா சம்சார வீட்டுல பிறந்த பேசாம இருக்கு. நான் வையிறேன்.
நீ வைவியா? உனக்கு வைய தெரியுமா? வைடா.
ஏன்டி மைசெட்டு போட முடியாம மசாலா கடையில படுத்து கிடந்த பயமகளே,
பேசு பேசு.
பேசாம
ஏ எதுடா கயிறு? நீ அருணாக்குடி கொண்டு போற மாதிரி தெரியலையா உனக்கு?
இவன் யாரா செம்புரியாட்ட கட்டுற மாதிரி. மானே நல்லா கட்டுங்க மானே.
அப்படியே அந்த மரத்துல கட்டி வச்சிடறா.
இங்க கட்டி தூக்கி விடுவேன். ஓ மொகர
அப்படி கட்டி இதுல கட்டு.
அப்படி சோறு போடுப்பா நாய் மாதிரி கிடக்கு. மைக்கு போக முடியும் கொத்தா. விடியா அப்புறம் அவுத்து விட்டுரி ஆடும் போது
இப்ப இதெல்லாம் நாங்க பண்ண பிளானு. நான் அடிக்கும் போது அவன் தப்பிச்சு ஓடக்கூடாதுன்னு
ஆகா இதை ஓடிட்டாய்.
விவரமா பண்ணிருக்காப்புல.
ஏன்டி கோல்கட்டு பல்பொடி கிடைக்கணும் பேசாம இரு. நான் வயிறு நீ வையும் போது பேசாம இருந்தல, பேசாம இரு. நெருங்குழி நெருப்புடி ஆடி ரைட்டுக்கா போக்கா. அந்த பக்கம் அரிக்கல, இந்த பக்கம் இங்க. ஏன்டி ஆண்டனுக்காக போண்டா வாங்கி திந்தா பையன் மகன் பேசாம இருக்கு. நீ வையும் போது பேசாம இருந்த பத்தினி பேசாம இரு. ஒன்னே திணி கடுப்பேத்துறா மயிலா வேற சாரக்காயிர போட்டு கட்டி வச்சுட்டாங்க. நான் பேசுறேன் பேசாம.
கொஞ்சம் லூஸ் ஆகுறா.
பேச பேச
ஏன்டி ஒத்த புருஷன் கிடைக்கலன்னு 10 புருஷனுக்கு 10 புருஷனுக்கு ஒத்தா பேசாம இரு. நீ வையும் போது பேசாம இருந்த நீ
விட்டுறாத மாயே.
நாக்கு எம்புட்டு நீளத்துல
அம்மா எத்த தண்டி வாய் ஏன்டி வெத்தலை வாக்கு போடாம அக்கம் பக்கத்துல பேணு பார்த்த பையன் மகளே. என்ன வெத்தலை சொன்ன என்ன சொல்ற பேசுறேன். ஏன்டி மூக்குத்தி குத்த முடியாம லாடத்தை எடுத்து காதுல ஓட்ட வாய மாட்டேன். லாடத்தை பேசாம ஒரு பொத்துலா
ஏன்
நீ தான்டா ஓவரா சிரிக்கிற கொய்யால.
ஏன்டி சட்டி எடுக்க காசு இல்லாம யூரியா சாக்க தச்சு போட்ட பையன் பையன் மகளே.
இதை வேற கட்டி விட்டு
ஏண்டா ஏண்டா இழுச்சா போய் மவனே, ஏண்டா முட்டா பரோட்டா கிடைக்காம மூணு நான் பேசும்போது நீ நல்ல ரோசக்காரனா பேசாம, நீ பேசும்போது நான் பேசாம இல்ல, என்னை பேச விடல, ஊடால பேசுனேன் சுண்ணத்து கல்யாணம் பண்ணி விட்டுருவேன் பேசாம இல்லை. ஏண்டா எடுவட்ட வயலுக்கு பிறந்த வேலை, ஏண்டா செங்கல் கிடைக்காம பொங்கல் கலைஞ்சவன் கூட வந்தா உன் ஒரே அடி அடிச்சு கொன்னே விடுவேன். பேசன்ற டேய் அங்க இல்லடா, அங்க இல்லடா, பேசக்கூடாது. வாய மூடு.
நான் பேசுறேன், நீ எப்படி பேசுறேன் நான் பாக்குறேன்.
பாரு, வாய மூடு, வாய மூடுடா.
பேசு.
ஏன்னா வாய மூணா திறக்கிற. ஏண்டா செங்கல்,
பேசு, நான் ஒண்ணுமே செய்யல.
அவன் பேசல,
பேசுனா செருப்புட்டாடி. நான் பேசாம நான் என்ன பண்ணேன்? This is loose பாப்புன் காமா.
ஏண்டா பாலப்பழம் கிடைக்காம வரிசை.
நான் பேசலையே, நான் பேசலையே தானே. பேசுனா ஊரே செருப்பு.
பேசல பேசல.
நான் பேசும்போது நீ ஊடால பேசக்கூடாது.
நான் பேசலக்கா, ஏக்கா அடிக்க வர்ற? நான் பேசலக்கா.
ஏண்டா முட்டை போட்ட
இல்லடா, நாட்டுக்கு சுத்த மாதிரி சுத்துக்குச்சடா.
பேசு பேசு,
கை கால் எதுவும் அசையக்கூடாது. ஸ்டெடியா நில்லு, அசையக்கூடாது.
கை கால் மட்டும் அசையக்கூடாது. பேசு.
ஏண்டா இழுச்சா பேருக்கு பிறந்த?
இப்படியே இருக்குடா.
ஏ என்னடா அடிச்சு போட்டு ஆமை கொஞ்சம் மாதிரி வாயை திறந்துகிட்டு இருக்க?
அழகு குரங்கு மாதிரி வந்துட்டானடா.
நேற்று அளவு எழுதான் போனோம். ஏண்டா பேச தோசைக்கு பேசாம?
ஏய், ஒரு மாதிரியே திருறாம உன்னை பார்த்து.
ஏண்டா பேச தோசை, ஏண்டா பேச தோசை? ஏங்க பொய்யால சொல்லிக்கிட்டே இருக்கேன், அப்புறம் நான் ஆடிக்கிட்டே இருக்க.
கூப்பிட்டி. நான் நீங்க பேசும்போது நான் பேசவே இல்லைங்க, ஏங்க அடிக்க?
உடனே நல்ல மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்க. அப்புறம் பேச தெரியாதா?
சரியா?
பேசுறா நீ, அப்ப நீ பேசுறா.
ஏண்டி நோத்தா டவுசர்
ஏண்டா உங்க ஒப்ப எங்க அன்றாயிடு?
எனக்கு ஒரு 10 ரூபாய் கொடு.
எது 7 ரூபா தான் விலைய, நீ என்ன 10 ரூபாய் கேட்கிற?
சொன்னைய. சிரிக்கிற பெண்ணை நம்பாத, லேப்டாப்ல படம் எத்தனை நம்பாத. ஏதா புரியுதா?
ரீச் ஆகல, அவங்களுக்கு புரியல.
எனக்கு ஒண்ணும் புரியல. எப்படியோ ஊரை ஏமாத்தினா சரியா தெரியல.
நல்லா ஏமாத்துறடா.
மானங்கட்ட முண்டைக்கு வான வேடிக்கை ஓட்டாங்களே இம்புட்டு கண்ண திடீர் திடீர்
முட்டா பயலுக்கு 300 சொன்னாலும் 8வது ஆபத்தின்னு இருக்காது.
இரு மாடுல செட்டில் ஆகி இது வேற 17 இருக்கிற ஆளு மாதிரி ஆக்கிட்டாங்களே. அடங்கா புடாரி வயசுக்கு வந்துட்டாளாம், குரங்காத பொண்ணை கொண்டு போய் இருட்டுல போட்டு அடிச்சாங்களாம். Yes madam.
இது நீ ராகமா சொல்றதுல ரீச் ஆகுது. ராகம் இல்லாம சொன்னீங்கன்னா மசத்துல கூட உன்னைய ஊர்ல ஒத்துக்கிற மாட்டாங்க.
ஏய், எனக்குன்னு ஒரு பிளான் இருக்கு, வா நெருங்கடி.
இப்படி ஒரு லூசு பப்புன்னு இன்னைக்கு தாங்க நான் பாக்குறேன். ஏன்னா இத்தனை நாளா இப்படி பண்ணதில்லை.
பேசு.
அத்தை மகன் ஆளானானு அடுத்த விட்டு பிள்ளைய தூக்கி போட்டுக்கிட்டு அங்கக்குள்ள வச்சு அடிச்சாங்க.
காலில் சரங்கன்னு மண்டையில எவனாவது மறந்து ஓடுவானாடி?
தேனை உண்ணாங்கையில ஊத்திட்டு பிறங்கையில எவனாவது நக்குவானாடா?
புரோட்டா கிடைக்கணும்னு போஸ்ட் மரத்துல ஏன் கட்டியாருன்னா வசத்தா இருக்கட்டுமே. என்னக்கா கூப்பிட்டீங்களா?
இட்லி கிடைக்கிறேன்னு எழுத்து வீட்டுல ஏன்டா தட்டெடுத்துக்கிட்டு தெரிஞ்ச?
நீ கருப்ப மாமா எதுக்கு பசுமாட்டை போட்டு கட்டி இது ஒண்ணு?
என்னடா சொல்ற?
அந்த கயத்தோட தான் வந்திருக்கேன்.
ஒரு தடவை தான் சொல்லுவேன், மண்ணை வாட்டி ஊத்திடுவேன்.
அது தெரியாது
Come on, tell me, come on.
ஏன்னா மறுதடவை கேட்டா மறந்துடுவேன்.
அவனுக்கு, தெரியாது அது.
இப்போ ஒரு தடவை சொன்னா நீ மறு தடவை சொல்ல மாட்டேன். பெரிய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி.
அது பேசுற போல அரைக்கிற, என்ன லேசா முறைக்கிற, என் ஓத்தா தண்டங்குறா.
ஏண்டா அரைக்கீரை முறைக்கீரை சிறுகீரை, ஏண்டா தண்டைங்கீரை அகத்திக்கீரை முருங்கைக்கீரை தக்காளி கீரை மரக்கீரை, என்னடா இருக்கிற?
என்ன அப்பப்ப என்னை பக்கத்துல கூப்பிடு, டெய்லருக்கு அளவு எடுக்கிறியா?
ஏன் பாழாக்கிட்டு டெய்லர் ஏற்கனவே அளவெடுத்தது லூசா இருக்கு.
இப்ப நான் பேசுறேன்.
பேசு, எப்பயுமே நீ தான் பேசணும்.
அண்டாத்தூர்ல ஓட்டையா,
அண்டாத்தூர்ல ஓட்டையா,
நீ அங்க கொண்டு ஈயம் பூசை போட்டையாம்ல? அண்டாத்தூர்ல ஓட்டையா, அங்க கொண்டு ஈயம் பூசை போட்டையா?
ஊர்ல பாம்பு பெருசு.
என்ன சொன்னீங்க? அனகுண்டா கமான். 1927 பாத்தீங்கன்னா ரோட துளி துளி அந்த பக்கம் பக்கம் விஷயம் படம் போட்டாங்க.
ஏய் தெர மட்டும்தான் ஓடுது படத்தை காணோம்.
ஒரே ஒரு ஆள் தான் இந்த தேட்டர்ல நிக்கிறது ஒரு உட்கார்ந்துருக்கேன் பாரு.
ஊர்ல பாம்பு பெருசு, உள்ள பார்த்தா பாப்பனுக்கு சிறுசு.
எழுத்த விட்டு கறி கெளுத்தி கறி வச்சாண்டு.
கழுத்தி கறியா
நான் சொல்றேன் டைலாக். சரி மாத்திக்கிறேன். ஏத்த வீட்டுக்காரி கெளுத்தி குழம்பு வச்சாண்டு, நீ அன்னைக்கு ஏன் மண்டை குழம்பு வாட்டின?
மண்டை குழம்ப வாட்டுவேனா? டேய் மண்டை ஏடா ஏண்டா பப்புன்னு கேள்விப்பட்டிருக்கேன், உன்னைய பாவாடை பப்புன்னு கேள்விப்பட்டிருக்கேன், ஒரிஜினல் பப்புன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா இன்னைக்கு தாண்டா உண்மைக்குமே பைத்தியக்கார பப்புனை பாக்குறேன்.
Yes madam, sir.
ஊர் உன்னை நம்புது இன்னமும், இன்னமாடா இந்த ஊர் உன்னை நம்புது.
முகராசி
நீ நம்பர் 1 அப்படின்னு சொன்னாங்க, அதுல நீ எந்த வகைன்னு எனக்கு தானடா தெரியும்.
நம்பர் 1 சரக்கு இல்ல, ஓல்டு முக வேணா வச்சிருக்காங்க உள்ள. அப்படி ஒரு சரக்கு கண்டுபிடிச்சிருக்காங்களா? அப்படி அலட்டி
அந்த மாதிரி எனக்கு வராது, பூரா கலந்துக்கிட்டு போயிடும்.
திருப்பரங்குன்றத்தில
முருகன் இருக்கிறார்,
தெங்காக்கம்மா ஓரத்தில அதுக்காக நான் தண்ணி டாங்க வச்சு தெரிய முடியும் சக்கார்த்தி மகளே.
தண்ணி இல்லையே.